ஓம் நம சிவாய தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி ஸ்பிரிச்சுவல் ஜோதிடம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி செய்ய பிரகாஷின் அன்பான வணக்கங்கள் அன்பு நண்பர்களே வருகின்ற சித்திரை ஒன்றாம் தேதி நமக்கு புத்தாண்டு தமிழ் ஆண்டு பிறக்க இருக்கின்றது உங்கள் அனைவருக்கும் தெரிஞ்சது தான் அதிலிருந்து அப்படியே ஒரு பதினைந்து நாட்கள் பதினாறு நாட்கள் தள்ளி மே ஒன்றாம் தேதி குருவின் பெயரும் நடைபெற இருக்கின்றது மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு நகர இருக்கின்றார் அதுவும் ஒரு வருட தான் பன்னிரெண்டு மாதத்திற்கான பலன் இதுவும் பனிரெண்டு மாதத்திற்கான பலன்தான் ஒரு பதினைந்து நாட்கள் தான் முன்பின் அமைகின்றது இந்த வருட பலனுக்குள் அந்த குருபெயர்ச்சியும் அடங்கிவிடும் அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோம் இந்த பதிவில் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த தமிழ் புத்தாண்டும் குரு பெயர்வும் ஒன்று சேர்ந்தார் போல் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு பொது பலன் அடிப்படையில் என்ன மாதிரியான நற்பலன்களை வழங்க போகின்றது எங்கெல்லாம் சிறப்புகள் எங்கெல்லாம் சற்று நிதானமாக இருக்க வேண்டும் பரிகாரங்கள் என தேவைப்பட்டால் என்ன பரிகாரங்கள் செய்யலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம் இந்த ஆண்டு முழுக்கவும் இந்த ப பனிரெண்டு மாதங்கள் முழுக்கவும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ராஜ கிரகங்களை வைத்து தான் நம்ம பலன் கணிக்க போகிறோம்ங்க அந்த வகையில் இந்த பனிரெண்டு மாதங்களுக்கும் கும்ப ராசிதனில் சனி பகவான் நிலை பெற இருக்கின்றார் மீனம் மற்றும் கன்னி முறையே ராகு பகவானும் கேது பகவானும் அடுத்த பனிரெண்டு மாதங்களுக்கு நிலை கொள்ள இருக்கின்றார்கள் அதனை அடுத்ததாக குரு பகவான் ராசிதனில் பனிரெண்டு மாதங்களுக்கு நிலை கொள்ள இருக்கின்றார் இந்த ராஜ கிரகங்களின் அடிப்படையில் இந்த ஆண்டு எப்படி அமைகின்றது உங்களுக்கு என்னவெல்லாம் செய்யலாம் வாருங்கள் தொடர்ந்து விரிவாக பார்க்கலாம் மகரம் மகர ராசி மகரத்தை பொறுத்தமட்டிலும் இந்த ஆண்டு பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் ஒரு ஆகச்சிறந்த நன்மைகளை வழங்குகின்ற ஒரு நல்ல ஆண்டு அப்படிங்கிறதுல எந்தவிதமான விதமான மாற்று கிடையாது அண்ணா ஏழரை சனி போய்ட்டு இருக்கே என்ன எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்பீங்க ஏழரை சனியினுடைய பாத சனி அமைப்புகளில் தான் நீங்கள் இருக்கீங்க அந்த ஏழரை சனியின் தாக்கத்தை குறைக்கின்ற அளவில் இப்போ குரு பெயர்ச்சி நடக்குது இந்த ஆண்டு சரிங்களா குரோதி ஆண்டில் அதனால் இந்த ஆண்டு உங்களுக்கு நன்மைகள் சற்று மேலோங்கி இருக்கும் மூன்றாம் இடத்திலே அமையப்பெறுகின்ற ராகு ஐந்தாம் இடத்திற்கு வந்து ராசியை பார்க்கின்ற குரு இவர்களின் தயவால் இந்த ஆண்டு பிரச்சனைகள் குறைந்து நன்மையை நோக்கி நீங்கள் அடியெடுத்து வைக்கக்கூடிய அற்புத ஆண்டு சரிங்களா சரி எங்கெல்லாம் நன்மைகள் பார்த்துருவோம் முதல் அமைப்பாக திருமண முயற்சிகள் யாரெல்லாம் முயற்சித்து கொண்டிருக்கின்றீர்களோ அவர்களுக்கு அந்த திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற அற்புதமான காலகட்டம் இது முதல் விஷயம் இரண்டாவதாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த காலகட்டத்தை பொறுத்தமட்டிலும் மட்டிலும் திருமணத்திலிருந்து அந்த பிரச்சனைகள் விளக்கும் இல்லை மறுமணத்திற்காக முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அந்த மறுமண அமைப்புகள் கைகூடி வரும் கணவன் மனைவிக்கிடையில் அந்த அமைப்புகள் இதெல்லாம் கொஞ்சம் கட்டுக்குள்ளே வருகின்ற ஒரு காலகட்டம் அந்த விதத்தில் திருமண முயற்சிகள் வெற்றி அடைகின்ற அற்புதமான காலகட்டம் தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம் மறுமண அமைப்புகளுக்கும் முயற்சிக்கலாம் புத்திர வாக்கியம் புத்திரபாக்கியம் சார்ந்து ஒரு நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கின்ற ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைகின்றது நிறைய மகர ராசி நேயர்களுக்கு பிள்ளை வரம் பிள்ளைவரம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம் அதுக்கு முன்பு ஒரு முறை குலதெய்வ வழிபாடு மட்டும் மனதார பிரார்த்தனை பண்ணிடுங்க சரிங்களா குலதெய்வம் தெரியாதவர்கள் இஷ்ட தெய்வத்தை மனதார பிரார்த்தனை செஞ்சுருங்க அது போதுமானது குழந்தை பாக்கியமும் திருமணமும் இனிதே அமைகின்ற அற்புதம் சொந்த ஊரை விட்டு வெளியூர் போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் தாராளமாக முயற்சிங்க அந்த மனை மாற்றம் இடமாற்றம்னு இரு மாற்றமும் இனிதே அமையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது ஆக அன்பு நண்பர்களே இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் இடமாற்றங்கள் சிறப்பாக அமையும் நீண்ட நாட்களாக விற்க முடியாமல் வைத்து கொண்டிருந்த சொத்து பத்துக்கள் திணறிகிட்டு இருக்கீங்க விற்க முடியலப்பா விற்றுட்டா செட்டில் ஆயிரும்ப்பா அப்படி இப்படின்னு அந்த காலகட்டங்கள் இப்போ உண்டு தாராளமாக விற்பதற்கான முயற்சியில் நீங்கள் ஈடுபடலாம் சகோதர உறவுகளோடு இருந்து வந்த பங்காளி சண்டை பிரச்சனைகள் எல்லாம் குறையும் பூர்வீக சொத்துக்களுக்காக அடிச்சுக்கிட்டு இருந்தது வழக்குகள் போயிட்டு இருந்ததெல்லாம் அந்த தாக்கம்லாம் இப்போ குறைஞ்சு போயிரும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை நீங்களே வந்து பேசி நம்மளே பிரிச்சு ஆள் கொஞ்சம் எடுத்துக்கிடணும்னே எதுக்குன்னே வழக்கை நடத்தி வீண் செலவு செஞ்சுக்கிட்டு இருக்கிறது அப்படிங்கிறத விட்டுட்டு சுமூகமா போகிறதுக்கான அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு அதை நீங்கள் மனதில் வச்சுக்கிறீங்க அதே போல் அன்பு நண்பர்களே இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில் பொருளாதாரம் இந்த மாதிரியான அமைப்புகள்லாம் பார்த்துருவோம் அன்பு நண்பர்களே வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் கிடைக்கிற வேலை வாய்ப்பு ஓரளவுக்கு நல்லாவும் இருக்கும் அந்த விதத்தில் வேலை வாய்ப்புகளில் நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கின்ற காலகட்டம் புதிய வேலை வாய்ப்புகளும் கிடைக்கக்கூடிய நல்ல காலகட்டமாக அமையப்பெறுகின்றது உத்தியோகத்தில் ப்ரமோஷன் உத்தியோகத்தில் பிடிச்ச இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் இந்த மாதிரியான அமைப்புகள் சம்பள உயர்வுகள் அனைத்தும் இப்போ இருக்கிறத விட நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகளுக்கு இந்த காலகட்டத்தில் உண்டு ஆக இது ஒரு சிறப்பான காலகட்டம் அதேபோல் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு தொழில் அடுத்த கட்டத்திற்கு நகரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் ஆக தொழிலில் நல்ல மேன்மை தொழிலில் நல்ல ஏற்றம் தொழில் சார்ந்து நல்ல பொருளாதார வளர்ச்சிதனை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம் ஆக அன்பு நண்பர்களே இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழிலில் ஒரு நல்ல ஏற்றமும் மேன்மையும் பெற்று அடுத்த கட்டத்திற்கு வளரக்கூடிய ஒரு அற்புதமானது ஒரு நல்ல காலகட்டமாக இது அமைகின்றது அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் மனதில் வச்சுக்கிடுங்க அந்த விதத்தில் இது ஒரு நல்ல ஏற்றம் அதேபோல் தொழில் மூடக்கூடிய நிலமையில் இருந்தோம் ஏன்னா ஏழரை சனியில் கடந்து ஒரு நாலந்து வருடம்லாம் வச்சு அடிச்சிருப்பார் மூடக்கூடிய நிலமையில் இருந்த தொழிலெலாம் கூட மீண்டும் புதுப்பிச்சு புத்துயிர் கிடைத்து அடுத்த கட்டத்திற்கு நகர்ந்துருவீங்க பயப்படாதீங்க சரிங்களா தொழிலிலும் ஏற்றம் உத்தியோகத்திலும் ஏற்றம் பொருளாதாரம் பொருளாதாரம்னு வருகின்ற பொழுது இந்த காலகட்டம் கையில் நல்ல பண வருமான ஓட்டத்தை கொடுக்கும் அதை ஓரளவுக்கு சேமிக்கவும் செஞ்சிடும் பயப்படாதீங்க ஏன்னா பதினொன்றாம் இடம் இக்காலகட்டத்திலே நன்முறையில் வலு பதினொன்றாம் இடம் வலு பெறுவது என்பது உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டினை மாற்றி கொடுக்கும் ஆக கையில் நாலு காசு சேமிக்கிற பலம் கிடைக்கும் அது உங்களுடைய பொருளாதார வளர்ச்சியை உயர்த்தி கொடுத்துட்டு போயிடும் அந்த விதத்தில் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அன்பு நண்பர்களே இது ஒரு அற்புதமான நகர்வையும் அற்புதமான மேன்மையையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த நற்காலகட்டமாக இந்த காலகட்டத்தை மாற்றிக் கொடுக்கும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும் அந்த விதத்திலே இது ஒரு அற்புதமான மேன்மைகளை வழங்குகின்ற காலகட்டம் சரிங்களா அதனை அடுத்ததாக ஆரோக்கியம் ஆரோக்கியம் ஹெல்த்ல இருந்த வந்த பிரச்சனைகள்லாம் மடமடன் குறைஞ்சி போயிருங்க மருத்துவ செலவு ஆகிட்டு இருந்தது இதெல்லாம் குறைந்த ஆரோக்கியம் மேம்படுத்தப்படுகின்ற ஒரு அற்புதமான காலம் இந்த காலம் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த நீடித்த தொந்தரவுகள் குறைகின்ற நல்ல காலம் இந்த காலம் ஆக ஆரோக்கியத்தில் ஏற்றங்கள் இனிதே அமையும் கவலை வேண்டாம் நண்பர்களே ஆரோக்கியத்தை பொறுத்த மட்டும் நீங்க அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது சரிங்களா அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் வளர்ந்துருவீங்க பயப்பட வேண்டாம் ஓகேங்களா அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் மன மன அழுத்தங்கள் இது நாள் வரையிலும் ஜென்மத்தில் சனி இருந்தார் இப்போ குடும்பஸ்தானத்தில் சனி இருக்கார் எவ்வளவோ மன அழுத்தங்களை கடந்து வந்திருப்பீங்க அந்த மன அழுத்தங்கள்லாம் குறைஞ்சி மன ரீதியாக கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகக்கூடிய காலம் இந்த காலம் இந்த மன உளைச்சல்கள் மன அழுத்தங்கள் இதெல்லாம் குறையும் சரிங்களா அது மட்டும் இல்லாமல் பொருளாதார உயரங்களை பொறுத்த மட்டிலும் பொருளாதார ரீதியாக நல்ல சேமிப்புகளை சேமிக்கின்ற மாதிரி ஆரோக்கியமும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மைகளை செய்யும் பொருளாதாரமும் நன்மைகளை செய்யும் ஹெல்த் ரிலேட்டடாக நீடித்த மருந்து எடுத்துக்கிட்டு இருந்தவங்களுக்குலாம் அந்த ஆரோக்கிய தொந்தரவு குறைஞ்சி ஒரு ஒரு பரவாயில்லைங்கிற அளவுக்கு முன்னேறிடுவீங்க அப்போ ஆரோக்கிய அமைப்புகள் சிறப்பு மருத்துவ செலவுகள் குறையும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும் சரிங்களா அந்த விதத்தில் இது ஒரு நல்ல சிறப்பானது ஒரு காலகட்டம் தாய் தந்தையரோடு இருந்து வந்த கருத்து முரண்பாடுகள் கூட இந்த காலகட்டத்தில் படிப்படியாக குறையும் அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு தகப்பனாரோட ஹெல்த்தில் இருந்து வந்த தொந்தரவுகள் தகப்பனாருடைய உடல்நிலையில் இருந்து வந்த மிக கடுமையான பின்னடைவுகள்லாம் குறைஞ்சு தகப்பனாரினுடைய ஆரோக்கியமும் மேம்படக்கூடிய ஒரு அதி உன்னதமான நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைய பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடணும் சரிங்களா ஆக அந்த வகையில் அன்பு நண்பர்களே இது அனைத்திலும் சிறப்பான காலகட்டம் கல்வி கல்வி அமைப்புகளை பொறுத்தவரை ஆரம்ப கல்வியாக இருந்தாலும் சரி உயர்கல்வியாக இருந்தாலும் சரி பள்ளிக்கூடமாக இருந்தாலும் சரி காலேஜாக இருந்தாலும் சரி அனைத்திலும் ஒரு சீரான நகர்வு சீரான ஓட்டம் அற்புதமாக உண்டு சீரான ஓட்டம் அற்புதமாக உண்டு அந்த விதத்தில் எனதருமை நண்பர்களே இந்த காலகட்டம் பொருளாதார ரீதியாக அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் நகருவதற்கான ஒரு ஒரு நல்ல அமைப்பு உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துரும் கல்வியில் ஸோ பிடித்த படிப்பு படிக்கிறது உயர்கல்வி பிடிச்ச இடத்துல அமைகிறது இந்த மாதிரியான பிடிச்ச கோர்சஸாக படிக்கிறது கல்வியிலும் ஏற்றம் அதேபோல் ஆலய தரிசனங்கள் செய்வது நீண்ட நாள் நேற்று கடன்களை முடிச்சு விடுறது பூர்வீக சொத்து கிடைக்கிறதுன்னு அதற்கும் மிகச் சிறப்பானது ஒரு நல்ல காலகட்டம் தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம் அதனை அடுத்த அமைப்பாக முன்பின் தெரியாத பல நபர்களிடமிருந்து சில இக்கட்டான சூழ்நிலைகளில் உங்களுக்கு சில உதவிகள் கிடைக்கும் வழக்குகள்லையும் வெற்றிகளை கொடுக்கக்கூடிய நல்ல காலகட்டமாக இது அமைகின்றது சரிங்களா இதெல்லாம் நன்மைகள் நண்பர்களே எங்கே கவனமாக இருக்கணும் ரெண்டே ரெண்டு இடம்தான் முதல் விஷயம் குடும்ப வாழ்க்கை எல்லாவற்றிலும் நன்மைகளை கொடுத்துட்டு மன வாழ்க்கையில் குடும்ப வாழ்க்கையில் கொஞ்சம் நிம்மதி இல்லாமல் இந்த வருடம் செய்யும் ஆக மன வாழ்க்கையில் கொஞ்சம் அடிக்கடி கருத்து முரண்பாடுகளை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக இது அமைகின்றது முதல் விஷயம் ரெண்டாவது இந்த வாக்கு கொடுத்து வாக்கு கொடுத்து அதை டக்குன்னு காப்பாற்ற முடியாமல் நேரத்துக்கு காப்பாற்ற முடியாமல் கொஞ்சம் சிரமப்படுவீங்க ஆக அவசரப்பட்டு வாக்கு கொடுக்கறது தேவையில்லாமல் உங்களால் முடியாத பலத்துக்கு வாக்கு கொடுக்குறது இதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிடுங்க குடும்பத்தில் வீண் பேச்சை தவிர்ப்பது மிக மிக நல்லது ஆக அன்பு நண்பர்களே இந்த குடும்ப வாழ்க்கையில் கணவன் மனைவி பிரச்சனை குடும்பத்தில் பிறரால் பிரச்சனை இந்த மாதிரி தான் ஓடிக்கிட்டு இருக்கோம் இந்த ஒரு அமைப்புகளை மட்டும் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிடுங்க மற்றபடி பேச்சுவார்த்தைகள் யாகாவறாயினும் நாகாக்க வேண்டும் என்பதனை உணர்ந்து செயல்பட்டீர்கள் என்றால் போதுமானது இந்த ஆண்டு உங்களுக்கு நல்ல ஆண்டாகவே அமையும் இக்காலகட்டத்தில் உங்களுக்கு வழிபாடுகள்னு பார்த்திங்கன்னா பைரவ பெருமானை இருக பிடிச்சிக்கிறது மிக மிக நல்லது சிவன் கோவிலில் இருக்கக்கூடிய பைரவ பெருமானை சனிக்கிழமைகளில் போயிட்டு வழிபாடு செய்கிறது இன்னுமே நல்ல ஏற்றத்தை பெற்று கொடுக்கும் சனியின் தாக்கம் குறைகின்ற ஒரு காலகட்டமாக இந்த ஆண்டு அமைகின்றது எல்லாவற்றிலும் இன்பங்கள் பொங்குகின்ற காலகட்டம் உங்களுக்கு துவங்குகின்றது ஆக அனைவரும் எல்லாம் வல்ல அந்த மகேஸ்வரன் மக்கள் பேரு மஞ்சுநாதீஸ்வர பெருமானின் திருவருளால் நன்றாகவே இருக்கப் போகின்றீர்கள் இது ஒரு கோச்சார பலன்தான் என்றாலும் இதற்குன்னு ஒரு இருபது சதமானம் பலம் உண்டு அந்த இருபது சதமான பலத்திற்கு உட்பட்டு இது நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும் உங்கள் ஜாதகமும் தசா புக்தி வலுத்து உடன் சேர்ந்து விட்டது என்றால் வளர்ச்சி மிக சிறப்பானதாக அமையும் அப்படிங்கிறதுல எந்தவிதமான விதமான கருத்தும் கிடையாது அனைவரும் நன்றாகவே இருப்பீர்கள் வாழ்க வளமுடன்